சொல்லிருவியோன்னு ஒரு பயந்தேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்மா.
உங்களை எல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ சாப்பிட்டோம். ஏன் பார்த்து என்ன? ஆ ரொம்ப நாள் ஆச்சுமா.
மூணு நாள் ஆச்சு.
அப்படியா?
ஆச்சா?
ஆச்சா?
ஏன்யா வண்டி ஒன்றும் சிக்கலையா? உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பார்த்துமே முடிவு பண்ணிட்டேன். வந்தமா நாலு போடு நறுக்குன்னு போட்டோமா போனோமான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்திருக்கோம்.
சரி. ஆமாம், அப்படிதான் போகணும்.
அப்படி தானே நினச்சிட்டு போகணுமா? விடிகிற வரைக்கும் இங்கேயே இருந்து இருந்துட்டு தான் போகணும்.
விடிகிற வரையும் இருந்து இருமா, நீ இருமா.
என்ன தருந்துட்டு சீ, அசிங்கமாக பேசக்கூடாது.
இங்கே இருந்தேன்னா என்ன ஆகுறது? சீ நாரிராது. ஆமா சரி.
ஆமாம், அசிங்கமெல்லாம் பேச மாட்டேன். நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆ
என் வாயை காண கிளறுனீங்க அப்புறம் மாட்டிக்குவிய.
ஆமா, வாயில என்னம்மா?
போட்டுருவோமா? ஐயோ, என் வாயை நீங்கள் ஒரு பேச்சு கொடுத்து நான் ஒரு பேச்சு கொடுத்து அப்படியே பேசி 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 ஏதாவது அப்புறம் கெட்ட வார்த்தையில் போய் முடிஞ்சிடாம ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா ஆமா. ஆ ஆரம்பிச்சிருவோமா?
அண்ணே ஜெயச்சந்திரன் அண்ணே போடலாமா?
அண்ணே சொல்லுமா. சொல்லுமா தங்கச்சி. போடலாமா? அண்ணனை பார்த்து போடலாமாங்கிறியா நீ? நீ தாண்டா தங்கச்சி.
ஏன் அண்ணனும் தங்கச்சி அண்ணனும் தங்கச்சியும் போட்டால் தப்பா?
தப்பே இல்லை.
ஆ, தப்பு கிடையாது.
ஆ தப்பே கிடையாது.
மேடை ஏறிட்டா
அண்ணன் பார்க்கக்கூடாது, தங்கச்சின்னு பார்க்கக்கூடாது.
கட்டில் ஏறிட்டா சின்ன கூட நீ பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
கட்டில் ஏறிட்டா ஏய் துப்பம் பேசாம இரு.
ஏய் ஐயோ, நிஜம்தானா?
இல்லம்மா, அப்படி இல்லை, இல்லம்மா.
ஆரம்பிச்சிருமா? போட்டுருமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ட நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே நடி, ஓஞ்சு போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு போனே நடி உன்னை காணாத பொழுதும் இல்ல. கண்ணிமைக்கும் நேரத்துல
காதல் கொண்டடி கையில் வந்தா கடிச்சு திம்பினடி,
கண்ட நீ கையில் வந்த வர தேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கண்டுக்க உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல. ஹே ஹே ஹே,
ஊரெல்லாம் பக்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பல்ல போட்டுக்கலாம்.
நான் வண்டி மட்டும் உன்னை பார்க்க டப்பால போட்டுக்கலாம்.
அட்டி சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ என்ன வர்ற நிலகுலஜ அந்த நினப்பிள்ள கையை பிசைச்ச
அம்மா கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கற்கண்ட நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே நடி. வல்ல வல்லக்கும் வாழையில இடுப்பு கழகானது, பல வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
அந்த வண்ண கொண்டு நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. ஏ ஏ ஏ போடுறா. ஆமா. ஹே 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 ஹே.
உன்கிட்ட என்ன சொல்லி நான் பாட இதுவோ நீயானது.
எதுவோ நீயானது
என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்ச சபோடு.
எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைத்து அசப்படுது. ஏ ஏ ஏ
நான் திருடி பழக்கமில்ல, ஆனா திருட நானே நடி. உன்னை பார்க்காத நேரத்துல நான் பத்த ரசிச்சேன் நடி. இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேண்டுமடி. கண்ணியமை
நேரத்திலே காதல் கொண்டே நடி. ஏ ஏ ம் அப்படி
இல்ல, நான் ஆடுறதுனால அவரும் சேர்ந்து ஆடிட்டு இருக்கிறாரு.
உனக்கு ஒத்தி. ஆ விடு. உனக்கு கம்பெனி.
சந்தோஷம்.
உனக்கு ஆமா கம்பெனி கம்பெனி ஆ கம்பெனி ஆ கம்பெனி கொடுக்குறேன்.
ஆமா, இன்னைக்கு தான் நான் நல்லா சந்தோஷமா இருக்காங்க கம்பெனி. அதனாலதான் ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு போடுறதுக்கு ஆர்வம்.
சரி போடலாமா?
விட்டா விடிய விடிய நானே போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆமா ஆமா, நாங்களும் இருப்போமா?
நீங்க இருப்பீங்களா? ஆ, விடிய விடிய போடுவீங்களா?
நாங்களும் இருப்போம். நீ போடுற வரையும் இருப்போம். ஆமா ஆமா.
ஆமா, போட்டு முடிச்சதுக்கப்புறம் தானே கூட்டிட்டு போகணும்ல வண்டியில. விட்டுட்டு போயிட்டா நான் என்ன பண்றது? அதனால இன்னொரு பாட்டு போடணும் ஆர்வம்.
சரி.
போட்டுருவோமா?
ஆ
போட்டுருவோமா?
ஆப்பா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழத்தோப்பு தாண்டா.
ஆஹா.
ஓ ஓ வீட்டுல ஒழுக நேரம் கட்ட நேரத்துல தான் நீ எல்லாம் குழவை போட்டுட்டலையா?
என் வீட்டு என் வீடு ரூப்பு எடுத்தா.
லூப்பு வீடா?
ஏய் ரூப்பு.
ரூம் ரூம் ஆ
நீ வேற எங்கேயா மாத்தி விட்டுக்கிட்டு இருக்கிற? இல்ல இங்க எங்கேயோ கொண்டு விட்டுறியே.
சரி.
ஏய் ஆல்ரவுண்டுக்காரன், எப்பப்ப குழவை ஒண்ணுன்னு விவசாயம் இருக்குதா இல்லையா?
ஆ எங்களுக்கு எப்பதான் நினப்பு
இது எந்தெந்த பாட்டு?
நான் முதல்ல வந்த உடனே
வருதா?
ஆ ஆமாம்மா.
பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி முதல்ல நீ குழவைய போட்டு ஆரம்பிச்சிருந்தீனா நான் பாட்டுக்கு சில்லு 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 சில்லுன்னு பாடி இருப்பேனா இல்லையா?
ஆஹா. அடடா.
பிள்ளையார் சொல்லி எப்படிம்மா போடுவாங்க?
ஊ
ஊ
ஆ நீ முதல்ல போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் அடுத்து போட்டிருப்போம்ல.
நீங்க நாலு பேர் நான் ஊ போடுவேன்னு உட்காந்துருந்தீங்களா?
ஆ
என்னை அதுக்காக கூட்டி வந்தியே?
ஆ
எதுக்கு?
பிள்ளையார் சொல்லி போட
ஏய் பொழந்துருவேன்.
அதுக்கு தான்
என்னையா எதுக்குயா?
நீ சொன்னதுக்கு.
மாமா
ஆ
ஓ
இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆ
அப்படியா?
ஆமாம், முன்னாடி இந்த கும்மி தட்டும்போது கோவிலில் எல்லாம் சாமி கும்பிடும்போது எல்லாரும் குலவை போடுவாங்க.
ஆமா.
இப்போ எல்லாம் யாருக்குமே போட தெரில.
ஆ
தெரியல.
இங்கே இருக்க பெண்கள்லாம் போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
போட மாட்டாங்களா?
முளைப்பாரி எடுக்கும்போது போடுவாங்க.
ஏமா போட மாட்டாங்களா?
தெரியாது.
தெரியாதா?
வெக்கத்தை விட்டு வெளியே சொல்லட்டா?
ஆ
எனக்குமே போட தெரியாது.
அப்படியா?
ஆமா, அதனால மாமன் போட்டதை கேட்கும்போது சந்தோஷம் தாங்கலை.
சரி.
ஆ
ஆ குலவை விரல
எனக்காக இன்னொரு தடவை திறந்து விட்டு போடுங்க பாப்போம்.
என்ன டேய் பாண்டி,
விட்டா
மைக்க
இதுனா நினைச்ச நேரமெல்லாம் குலவை போட்டா அது எப்படி என்னத்துக்குடா ஆகுறது?
எடுத்து சொல்லுங்க கொஞ்சம். ஏ என்னதியா என்ன ஆகுதுன்னு சந்தோஷம் போட சொல்லுங்க ப்ளீஸ். தம்பி சொல்லியா அந்த பக்கமா? ஏ இங்க குழவை போட சொல்லு மைக்ல.
மைக்கலையா?
ஆமா போடுங்க மாமா, போடுங்க மாமா. ஆர்வத்தோட.
போடு போடு
குலவை போட்டே ஆகணுமா?
ஆமா அவருக்கு நல்லா எக்கோ வச்சு விட்டு வால்யூம் நிறைய வச்சு விடுங்க.
போடலையா போடலையா
போடு போடு போடு.
போடு போடு. ஆ எப்பா.
எம்மாடி ஆ குளு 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 குளுன்னு
கூசுமே உனக்கு. ஆ இந்த வெயில்.
இன்னும் கொஞ்சம் போடுனேவா பத்தியா?
ஆ ஆ
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நீங்க போட்ட குலவை.
ஆ
ஏன் மாமா அப்பப்போ நினப்பு வர்றப்ப போடுவீங்களா இப்படி?
எனக்கு எப்போ நினைப்பு வருதா அப்பத்தான்.
எனக்கு எப்போ நினப்பு வரதோ இனிமேல் நீங்க அப்பதான் போடணும். நான் எப்பெல்லாம் வெளியில வந்து போடு போடுன்னு
ஐயா
போடு போடுன்னு சொல்றனோ.
சொல்றேனோ அப்பெல்லாம் நீ போடணும்.
குலவையா?
சீ கன்றாதி அது இல்லைங்க, உள்ள இருந்து இங்க வருவல்ல அப்போதைக்கு நீங்க போடணும் மாமா அப்படின்னா உடனே குலவை ஓட்டணும்,
ஆஹா சரி.
சரி.
ஆ
சரிங்களா?
ஆ
அப்பதான் கம்பெனி நல்லா இருக்கும்.
நாக்கு வெந்து போகணும்.
ஏய் எங்க நாக்க காட்டுங்க.
ஆ
எம்மாடி எத்த தட்டி வத்தியா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா?
இந்தாச்சா பக்கத்துல தான் இருக்கு. எதுக்கு நான் ஏறிக்கிட்டு விழுப்புற? அப்படியே வா.
வரிசையாவா?
ஆ
ஐயோ எனக்கு எதுக்கு தயா கூட்டி வந்தியா? அதையா சொல்லுங்கயா.
நீ தான் தான் சொன்ன.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்க, கையில புடிச்சு புடுங்கி தலைய மூணு சுத்து சுத்தி, சீ கருமம் என்னத்த
ஆ வாயில போட்டுக்குவ.
என்னம்மா? ஆ
தூக்கி போட்டுருவேன். நாய் தின்னாலும் கூட செத்து போயிடும்.
ஆ
ஏன் சாமி முருகா உன்னைய பக்கத்துல வச்சுட்டு என்ன என்ன செய்யறாங்கன்னு பாரு.
ஆ
என்னன்னு நல்ல மரியாதை உனக்கு மோரை முந்தி பாரு. குடுங்க என்ன நீங்க.
ஆ
ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா?
பிடிக்கிறியா நல்லா?
இல்ல இம்புட்டு வேகமா பிடிக்கல ஆங்கிறிய சொர்ண கட்ட மனுஷனே.
குளிருதா?
மெதுவா பிடிமா.
குளிருக்கு ஆ போட்டியா? ஏறி நன்னாங்கு ஏறி தண்டா மாமா இழுத்த பழ தொப்பு தண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா பழத்த நல்லா பறிக்கட்டுமா? தன்னை தானே நானே தானே தன்னை தானே நானே தானே நானே.
போடு தானே நானே தானே நானே போடு தானே நானே தானே நானே. ஏ ஏ ஏ ஏ
உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள முழுகி.
ஒன்னு நினைச்சு ஒரு பரிசம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. ஆ ஹே போடா.
உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள முழுகி.
ஏ
பிஞ்சில கூடுனமே மாமா பிரியமான கூடல. தன்னை தானே நானே தானே தன்னை தானே நானே தானே நான்
போடு தானே நானே தானே போடு தானே நானே தானே நானே. ஏ ஏ ஏ ஏ. அது குசில, அது அது குசில, அது குசில.
கணக்கா தீர்மானம் வச்சோன்னே அவங்களும் நிப்பாட்டிட்டாங்க. ஆ அதனால இவ்வளோ நேரம் வேக வேகமாக போட்டேன்.
நம்ம நிப்பாட்டி நிப்பாட்டிடுறோம். அதனால சரி
எனக்கு இப்படி ஒழுகுது, உங்களுக்கு ஏன் ஒழுக மாட்டேங்குது?
எங்களுக்கு ஆமா ஆ
உடனே விழுந்துச்சுன்னா சங்கடப்பட மாட்டீங்களா?
சி கிரகத்தே வேர்த்து ஊத்துதுன்னு நீங்கள் தப்பு தப்பாக பேசாதீங்க. ஆள் ரெண்டுக்கார மாமா, நீங்கள் எனக்கு மட்டுமா மாமா?
ஆ
சொல்லு ஊருக்கெல்லாம் மாமான்னு.
சே சே, எங்கள் அம்மாவுக்கு மாமாவா? எங்கள் அம்மாவுக்கு தம்பியா?
அப்படியா?
அதுக்கப்புறம் தான் எனக்கு மாமா.
சரி.
தங்கச்சி அக்காவுக்கெல்லாம் நீங்கள் தான் மாமா.
ஆ
இவ்வளோ நேரம் வேகமாக போட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு நைவா போட்டுருமா?
நைவா போட்டுருவோமா?
ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு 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 எந்திரிச்சு போங்க அத்தா.
வச்சு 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 வச்சு.
நீங்களாம் எல்லாரும் எந்திரிச்சு கிளம்புங்க. ஆளு மண்டையன் பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பாட்டு பாட சொன்னா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு
சமக்காலமா?
நீ என்ன சொன்னியோ அதுதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பொழந்துருவேன்.
ஆ
ரொம்ப நேரம் அப்படி இருந்தா சங்கடமா தானே இருக்கான். ஜன்னல்ல தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
சன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமுக்களத்தை விரிச்சு வச்சு. ஏ ஏ ஏ ஏ ஏ சன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமுக்களத்தை விரிச்சு வச்சு. ஏ ஏ ம்
ஓரட்ட ஜட கூப்பிடுது முத்தம்மா, பின்னால நான் வாரேன் முத்தம்மா, ஓ காதோர லொல்லாக்கு முத்தம்மா.
என்ன சேதாரம் பண்ணுதடி மொத்தம்மா.
ஏயா நான் பாட்டு எவ்வளோ ஆர்வத்தில் ஆடிட்டு இருக்கு.
இல்ல கொலைய போடுறாரு. விரிச்சு
நீ சங்கு சங்குன்னு வாசிக்கிறீங்க, நீ உடனே குலவை ஓட ஆரம்பிச்சிட்ட.
சங்கத்தை பார்த்து குழம்பு.
நான் போடுன்னு சொன்னனா?
ஆ
இல்லத்தா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு நீ ஆடினதுக்கும் பார்த்தா
ஆ ஆ
ஆ ஆத்தா
ஆதிபரா சக்திக்கு அக்கினி சட்டி எடுத்த மாதிரியே இருந்துச்சு.
ஆ சட்டி
சட்டி உள்ள இருக்குது.
இல்லப்பா, களி கமுத்தி போட்டிருக்குது.
கருமத்தை மண்பான சட்டிங்க. தப்பா பேசாதே மாமா.
ஆ
ஆதிபரா சீட்டுக்கு மாலை ஓட்ட மாதிரி இருக்குதா? எங்களை கெடுக்கிறீங்களா சாமியை கெடுக்கிறீங்களான்னு தெரியல. ஒன்று வந்துருச்சு. ரெட்டை சட்டை கூப்பு
ஒரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா,
ஒத்த ரூபாய் தாரே ஒரு உன்னை பத்துட்டு தாரே அதுக்கிட்ட வாயா நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்தருவன் தாரே ஒரு உனப்பு தட்டு தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
பத்து ரூபாய் தாரே பத்து பத்து கண்ணங்களி தாரே. பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்க மேடைக்கு பின்னாடி, நீங்க வண்டிக்கு பின்னாடி, நீங்க வண்டிக்குள்ள
வண்டிக்கு முன்னாடி வண்டிக்குள்ள நீ இல்ல ஆள் பார்த்துக்கணுமா?
மாலை போட்டிருக்காரு அவரு.
சாமி காவலுக்கு எல்லையில போய் நில்லு,
ஆ நம்ம நம்ம போயிட்டு வண்டிக்கு வர்ற வரைக்கும் நமக்கு சாமி தான் தோணு.
சாமி தான் துணை.
ஏத்தா அப்புறம் ஒத்தே உட்காந்துருந்தா அப்புறம் அதே செய்ய.
தின்னுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பாப்பியா.
சாமி பயலுக.
நீங்க மூணு பேரும் மூணு பக்கம் போயிட்டா நான் இங்க என்ன பண்ணேன்?
என்ன பண்ண என்ன பண்றது?
ஒத்தையா நின்று என்னையா பண்றது? அதனால ஒரு வெள்ளை துண்டு
ஆ சரி, விரிச்சு விடணுமா முன்னாடி?
சரி நாலு நாலு சீட்டு எடுத்து, வேண்டாம் மூணு சீட்டு சாமி ஒதுக்கியாச்சுல.
ஆ ஆ சரி,
சீட்டு எடுத்து யார் குளுக்குறது? நீங்க குளுக்குறீங்களா?
நான் குளுக்கணுமா?
குளுக்குறீங்களா?
இல்ல இல்ல, நம்ம வேணாம்,
லேட்டா நீ குளிக்கிறமா?
நான் குளுக்குனா சீக்கிரமா, அவர் குளுக்குனா இருபது நிமிஷம், நான் குளுக்குனா பத்து நிமிஷம்.
நீயே குளிக்குமா? ஆ சரி.
ஆமா,
மரியாதை இல்லை மாமா உனக்கு.
ஆ
யார் பேர் முத வருதோ அவங்க கிட்ட போய் விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்.
ஆ சரி, அப்படியா? அதான் தொழில். சரி,
ஆமாம், நீங்கள் உடனே வேற
முடிஞ்சிட்டு அங்கேயே இருந்துடாம அடுத்து வந்துடணும்.
வேற ஒன்றும் இல்லை.
ஆ அடுத்து வந்து உங்ககிட்ட விஷயம் கற்றுக்கணும்.
ஆமா,
இப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட போயிட்டு விடியால
ஆமாம், பெரியால வீட்டுக்கு போயிரு.
வீட்டுக்கு போயிரு.
அதானே வந்து ஊட்டில ஓட்டியில ஒத்த ரூபாய் தாரே.
ஒத்தருவன் தாரே ஒருவனை புத்தட்டு தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போடலாம்.
என்னையா பண்றாங்க? ஸ்டெப்பு போட்டு ஆடுதுகளா?
என்னமோ ஆஹா
நீ இங்கிட்ட ஆட, அவங்க அங்கிட்ட ஆடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நீ என்ன பார்த்து வாசிக்காம அங்க பார்த்து வச்சுட்டு கிடக்குற.
நான் ரெண்டு பேத்துக்கும் வாசிக்கிறேன்.
இவர் எனக்கு வாசிக்கிறாரு, நீ அவருக்கு அங்க வாசி, ரெண்டு பேத்துக்குமே வாசிக்கிற.
ஆமா.
ஆட்டம் வேற வேற இருந்தாலும் நாடகம் ஒன்று தானே.
ஆ
சூப்பர். அடுத்த வருஷம் உங்க ரெண்டு பேர்த்தையும் பப்பனுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி.
ஓகேவா?
ஆ
பத்து ரூபாய்.
பத்து ரூபாய் தாரி பத்து சங்கிலி தேனி தாரே நீ. ஏய் ஏய்
இப்படியே நான் மட்டும் ஆடிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
நல்லாவா இருக்கு?
பாக்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
என்னவோ பிள்ளைக்கு போய் லூசு,
என்ன அது
பிள்ளைக்கு லூசா?
மண்டே சொன்னீங்களா? நானே வேற நினைச்சிட்டேன்.
சரி.
அதனால எனக்குன்னு ஒரு ஆளா கூப்பிட்டு நாங்க ரெண்டு பேர் ரூம்
ஆ ரெண்டு பேரும்
ம் சேர்ந்து ஆடலாம்னு இருக்கோம்.
சரி.
இன்னொரு ஆள் வருவார், மூணு பேர் மொத்தம்.
அப்புறம் மூணா?
கூப்பிட்டுருவோமா?
அப்படியா?
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒரு மயிலாட வந்தாலாம்.
சித்தாட.